Hello friends, welcome to my channel stay with me episode 12. Episode 12ஓட ஸ்டார்டிங்கில் ஷூயு வேக வேகமாக அவன் திங்ஸ்லாம் பேக் பண்ணிட்டு போகிறான். அதுக்குள்ளே ஊபி அங்கே வந்துட்டான். இங்கே பாரு, நான் தான் சாரி சொல்கிறேன்ல, என்னை மன்னிச்சிரு, அந்த பாடி கார்டை அனுப்புனது நான் தானே சொல்ல, அப்போ என்னை பார்க்கறதுக்காக நீ அந்த பாடி கார்டை அனுப்பியிருக்க அப்படித்தானேன்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு ஷூயு, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு, நான் அப்படி நினச்சி பண்ணலை, அது வேறு மாதிரி, எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, அன்னைக்கு நைட்டு நீ சொன்னது அதே மாதிரி திரும்பவும் ரிப்பீட் ஆகக்கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு, ஸோ அதனால தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அவன் பேசுகிறான். டக்குன்னு அவனை பிடிச்சி தள்ளி விட்டு அந்த பக்கம் போகிறான். என்னை விடு நான் போகிறேன்னு சொல்ல, இங்கே பார், நீ எங்கே போகிற, இங்கே பார், என்னோட கண்டிஷனில் என்னால் இங்கே இருக்க முடியாது, என் அப்பா கிட்ட நீ என்ன பதில் சொல்ல முடியும், முதல்ல அதை புரிஞ்சுக்கோன்னு சொல்ல, சரி இப்போ நீ எங்கே போகிற, நானா எங்கே வேணாலும் போவேன், அது எதுக்கு உனக்கு, உனக்கு அது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஷூயு கத்திகிட்டே இருக்கான். ஓபிக்கு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி மென்று முழுங்கி பேச ஆரம்பிக்கிறான். நீ அவகிட்ட போகல அப்படின்னு சொல்லி கேட்க, அதை கேட்டோடனே இன்னும் டென்ஷன் ஆயிடுச்சு. ஆமாம் ஆமாம், நான் அவளைத்தான் தேடி போகிறேன், ஓகேவா போகட்டா, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல, நீ சீரியஸாக தான் பேசுகிறியான்னு ஓபி கேட்குறான். நான் என்ன சொல்கிறேனோ அது உண்மையாக பொய்யான்னு நீயே டிசைட் பண்ணிக்கோ, நான் சொல்கிறது உண்மையாக பொய்யா உனக்கே புரியும்ல அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து அப்படி பேசிகிட்டே இருக்க, என்னை விடு நான் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஷூ அப்படி டென்ஷனாகவே கத்திட்டு இருக்கான். ஓபிக்கு தான் ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. அவன் கையை டைட்டாக பிடிச்சிட்டே இருக்க, விடுறா அப்படிங்கிற மாதிரி கையை பிடிச்சி தள்ளிட்டு வேக வேகமாக ஷூயு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். அடுத்த சீனில் அந்த பொண்ணு எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் அவளை தான் காட்டுறாங்க. அவள் பேரை வேறு நான் மறந்துட்டேன், ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இல்லை, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, அதனால மறந்துட்டேன். அப்புறமா எதுவும் கண்டுபிடிச்சி சொல்கிறேன். அவள் பேர் எதுக்கு நமக்கு கேர்ள் ஃப்ரெண்டுன்னே வச்சுக்கலாம். அவள் வேக வேகமாக ஒரு ஹோட்டலுக்குள்ளே வந்துட்டே இருக்கான். அங்கே பார்த்தா அவளோட அந்த பாய் ஃப்ரெண்டு அதான் மோயுவும் கூட ஊபியும் இருக்கான். பார்த்தோன்னே இவளுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஐயோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்க, ஏய் வா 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 இங்கே வா, உன்னை தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், உனக்கு இன்ட்ரோ கொடுக்கத்தான் வந்திருக்கேன்னு சொல்லி அவள் கையை அப்படியே டைட்டாக பிடிச்சி அவன் மடியில் வச்சுக்கிறான். உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன், இதுதான் என் கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்ல, ஓ உன்னை மீட் பண்ணணுன்னு ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தான், இது என் கசின் ஓபி இவன் பேருன்னு சொல்ல, ஹாய் அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியாத மாதிரி கேஷுவலாக அவள் பேசுகிறா. அவள் பேசுகிறத பார்த்து டென்ஷன் ஆகிட்டு டக்குன்னு ட்ரிங்க் எடுத்து குடிச்சிட்டு நான் ரெஸ்ட் ரூம் போகிறேன்னு சொல்லிட்டு ஓபி அந்த பக்கம் போக, உடனே அந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஐயோ அவன் எதுவும் போட்டு கொடுத்துருவானோன்னு ஒரு மாதிரி பயமாக இருக்க, நானும் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வேக வேகமாக ரெஸ்ட் ரூம்க்கு வரேன்னு அங்கே வந்துட்டான். ஊபி அவன் பாட்டுக்கு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துக்கிட்டே இருக்க, அந்த பொண்ணு ஊபிக்காக வெளியே வெயிட் பண்ணுறான். நீ ஷூயுவை பார்த்தியான்னு கேட்க அவன் எதுவுமே பேசல. இங்கே பாரு, என்னால் ஷூயுவை கண்டுபிடிக்கவே முடியல, அவன் எங்கே இருக்கான்னு உனக்கு தெரியுமா, எங்கே இருக்கான்னு சொல்லு, நான் அவன்கிட்ட கெஞ்சி கேட்கிறேன், இதை பற்றி நீ யார்கிட்டயும் எதுவும் சொல்லாத, என்னை பற்றியும் உன் அண்ணனை பற்றியும் நீ ஷூயு கிட்ட சொல்லாதன்னு சொல்ல, அப்படியா, இது நான் ஷூயு கிட்ட சொல்லக்கூடாது அப்படித்தானே, உனக்கு பிரச்சனை என்ன, என் அண்ணனுக்கு மட்டும் இது தெரிஞ்சால் என்ன ஆகும்னு தெரியுமா, அது எனக்கு தெரியும், உன் அண்ணன் சும்மா என்கிட்ட விளையாட்டுக்கு தான் பேசுகிறான், அவனுக்கு உண்மையான கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் நான் கிடையாது, நான் உன்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், இதை பற்றி நீ யார்கிட்டையும் எதுவும் சொல்லாத ப்ளீஸ் அப்படின்னு சொல்ல, நான் சொல்லணுமா வேணாமாங்கிறது நீ பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் போகிறான். அப்புறம் இதுக்கப்புறம் நீ ஷூயு கிட்ட வந்த அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி கையை மூஞ்சிக்கிட்ட நீட்டி பேசிகிட்டே இருக்க, நீ எதுக்கு இப்படிலாம் கேட்குற, உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு கேட்குறா.
அதுவா, கண்டிப்பாக உனக்கு ரீசன் சொல்லி ஆகணுமா அப்படின்னு சொல்லி காதுகிட்ட போய் ஷூயு எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதை கேட்டோன்னே அந்த பொண்ணுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் எங்கே அவளை இன்னும் காணுமேன்னு யோசிச்சுட்டே இருக்கான் அவன் அண்ணன். அதுக்குள்ளே அங்கே அந்த பொண்ணு வந்துடுறா. வந்தோடனே என்னாச்சு, ஏன் இவ்வளோ லேட்டாக வர அப்படின்னு கேட்க, அங்கே கூட்டமாக இருந்தது அதனால தான். உன் தம்பி போயிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் ஆமாம் அவனுக்கு முக்கியமான ஒரு ஒர்க் இருக்கான், அதனால் அவன் போயிட்டான், ஏன் போனான்னு தெரியல, அப்பப்போ அவன் இப்படி தான் இருப்பான் அப்படின்னு சொல்ல, இதுக்கப்புறம் என் அண்ணன்கிட்ட மட்டும்தான் நீ பேசணும், அதை தவிர வேறு ஏதாவது ஷூயி கிட்ட போன இதை உடனே அண்ணன்கிட்டையும் சொல்லிடுவேன் ஷூயிக்கிட்டையும் சொல்லிடுவேன்னு சொல்லி ரெஸ்ட் ரூமில் வச்சு மிரட்டியிருப்பான். அது அந்த பொண்ணு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்க சேம் டைம் அப்பாவை தான் காட்டுறாங்க. அப்பா வீட்டில் ஏதோ எடுத்து வச்சுட்டு இருக்க ஊபி வேகமாக வரான். என்ன நீ கேம்புக்கு போகலையா, ஷூயு மட்டும்தான் போயிருக்கானா, ஏன் நீ போகல அப்படின்னு சொல்லி ஊபியை பார்த்தா அப்பா கேட்குறாங்க. அது வந்து ஒன்றும் இல்லை, நான் போகலை, என்னோடய திங்ஸ் ஒன்று உள்ள இருக்குது, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு வேக வேகமாக அவன் ரூம்குள்ளே போகிறான். அங்கே போய் செக் பண்ணி பார்க்குறான். பட் அங்கே எதுவுமே இல்லை, யாரும் இல்லை. என் ஃபோனு கொஞ்சம் ப்ராப்ளம், உங்கள் ஃபோன் கொடுக்குறீங்களா, ஒரு ஃபோன் பண்ணிட்டு தரேன்னு சொல்லிட்டு வேகமாக ஷூயுக்கு ஃபோன் பண்ணுறான். ஷூயுக்கு ஃபோன் பண்ணோன்னே ரிங்கு போகுது. அப்போ என் நம்பரை அவன் பிளாக் பண்ணி வச்சுருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஊபிக்கு அப்போ தான் தெரியுது. ஷூயு அட்டன் பண்ணிவிட்டு சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பான்னு கேட்டே இருக்க, நான் ஊபி பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஊபின்னு கேட்டோன்னா அடுத்த செகண்ட் ஷூயு வந்து ஃபோனை அப்படியே கட் பண்ணிட்டான். உடனே இவனுக்கு டென்ஷன் ஆகிடுது. ச்சே அப்போ நானும் தெரிஞ்சோடனே ஃபோனை கட் பண்ணிட்டானேங்கிற மாதிரி இவன் ஃப்ரெண்டு யாருக்கோ ஃபோன் பண்ணி, அங்கிள் ப்ளீஸ் எனக்காக ஹெல்ப் பண்ணுங்கள், நான் ஒரு கால் ரெக்கார்டு அனுப்புகிறேன், அந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு நீங்கள் எனக்கு கண்டுபிடிச்சி சொல்லுங்கன்னு சொல்லி காலெல்லாம் ட்ராக் பண்ணுறதுக்காக இவன் வந்து அங்கிள் கிட்டே ஹெல்ப் கேட்க, சரி சேம் டைம் ஊபி இருக்க இடத்த கண்டுபிடிச்சா அந்த கேர்ள் ஃப்ரெண்டு, அந்த எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டு, அந்த எக்ஸ் வந்துட்டா போல், நீ இங்கே எப்படி வந்த அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு குளிர மாதிரி ஒரு மாதிரி பண்ணுறா. ஸ்னோஃபால் ஆகுது போல். நான் உன்னை தேடிட்டு 2-3 நாளாக இந்த பக்கமே அலைஞ்சிட்டே இருந்தேன், நீ எங்கே இருக்கனே எனக்கு தெரியல, ஒரு வழியாக உன்னை நான் கண்டுபிடிச்சிட்டேன், இப்போ தான் எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. கஃபே ஹோட்டல்னு ஒரு ஒரு இடமா உன்னை தேடிட்டே இருந்தேன், நீ எதுக்கு என்னை அவாய்ட் பண்ணிட்டு இப்படி வந்த, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பாட்டுக்கு அழுதுகிட்டே இருக்கா. நீ ஏன் அழுகிற, அழுகாத அப்படிங்கிற மாதிரி ஷூ ஹேண்ட் கர்ச்சிப்லாம் கொண்டு வந்து கொடுக்க அந்த பொண்ணு அப்படியே வந்து ஹக் பண்ணிக்கிறான். நான் உன்னை நினச்சி எவ்வளோ கவலைப்பட்டேன்னு தெரியுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, நீ எதுக்காக என்னை விட்டு போனேன்னு சொல்லிட்டு அப்படியே ஷூயு ஷூயுன்னு ஹக் பண்ணி அழுதுகிட்டே இருக்கான். நீ என்னால் தான் இப்படி ஒளிஞ்சிருக்கியா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு காரணம் நீ கிடையாது, நீ அதை முதல்ல புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி அவன் அமைதியாகவே இருக்கான். இந்த பொண்ணு கொஞ்சம் ஓவராக பேசிட்டு அவனோட அந்த காயத்தெல்லாம் தொடலான்னு ட்ரை பண்ண அவன் டக்குன்னு மூஞ்சி அந்த பக்கம் திரும்பிட்டான். உன் மூஞ்சியில் அடிபட்டதுக்கு காரணம் நான் தானே, ஏன் உன் வீட்டுக்கு போகாமல் எங்கே இருக்க, உன் ஃபேமிலியை பார்த்து பயந்துக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் எதுக்கு வீடு பார்த்துக்கலாம், ஏன் நீ இப்படி என்னை தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அந்த பொண்ணு உடனே ஆக்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டா. எனக்கு ரொம்ப குளிருது, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு ஃபீவர் வர மாதிரி இருக்குன்னு சொல்லி பெட்ஷீட்லாம் எழுதி போட்டுட்டு அப்படியே அங்கேயே உட்காந்துக்கிறா. எனக்கு ஃபீவர் இருக்க மாதிரி தான் இருக்குது, உண்மையாகவே எனக்கு ஃபீவர் ஷூயு அப்படின்னு சொல்ல ஷூயு தொட்டு பார்க்குறான். இல்லையே நார்மலான டெம்பரேச்சர் மாதிரி தான் இருக்குது, இது ஃபீவர் மாதிரி தெரியலன்னு சொல்ல, இல்லை எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஃபீவர் தான் நினைக்கிறேன், என்னால் இதுக்கு மேலே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வீட்டுக்கெலாம் போக முடியாது, நான் இன்றைக்கி இங்கேயே ஸ்டே பண்ணிக்கிறேன், எல்லாம் சரியானோன்னே காலையில் நான் போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவள் பேசுகிறா.
அது கேட்டோன்னே ஷூயுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. நீ எப்படி இங்கே தங்க முடியுங்கிற மாதிரி அந்த பொண்ணை பார்த்துட்டே இருக்க. ஏன் ஷூயு நான் இங்கே இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அவள் கேட்குறா. அது கேட்டோன்னே ஷூயுக்கு வேறு வழி இல்லை, வேறு என்ன பண்ணுறது, வெளியே வர ஸ்னோஃபாலாக இருக்குது, நான் எப்படி வெளியே போக முடியும்னு சொல்ல, சரி நீ இங்கே இரு, நான் உனக்கு டேப்லெட்ஸ்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி அவன் மெடிக்கல் ஷாப் போகிறான். கரெக்டாக அதே மெடிக்கல் ஷாப்க்கு கிட்ட தான் ஊபியும் இவனை தேடி வந்துட்டே இருக்கான் போல். அப்புறம் மெடிசன் வாங்கிட்டு வந்துட்டான். வந்தோடனே அந்த பொண்ணுக்கு இந்தா அப்படின்னு சொல்லி கொடுக்கா. அவளும் சரி ஓகேன்னு சொல்லி அப்படியே அதெல்லாம் வாங்கி குடிச்சிட்ருக்கா. முதல்ல நீ ரெஸ்ட் எடுத்துக்க, ஃபீவர் சரியானன்னு நீ போயிடுவேன்னு சொல்ல, ஷூயு நீ வேணா இந்த பெட்டு தான் பெருசாக இருக்கே, நீ இங்கேயே படுத்துக்கோ, எதுக்காக நீ உட்காந்தே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னை பற்றி நீ கவலைப்படாத, நீ முதல்ல படு, டைம் ஆயிடுச்சுல 2 மணி, கொஞ்சம் நேரம் தானே சரியாயிடும், நீ படுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு அப்படியே படுன்னு சொல்லி பெட்ஷீட்லாம் போத்தி படுக்க வச்சுட்டு அப்படியே அங்கே இருக்க சேர்லேயே உட்காந்து தூங்கிட்டான். சேம் டைம் ஊபி அவனை தேடி அதே ஹோட்டலுக்கு வந்து ஊபி சூயு எந்த ரூமில் இருக்கான் அப்படின்னு கண்டுபிடிச்சி அந்த ரூமுக்கும் போயிட்டான். இப்போ மணி வந்து 2 மணிக்கு மேலே ஆச்சு. இதுக்கு மேலே கதவை தட்டி அவனை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நம்ம பேசாமல் இங்கே வெளியவே வெயிட் பண்ணலாம், மார்னிங் அவன் வருவான்ல, வந்ததுக்கப்புறம் அவனை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு ஊபி அந்த டோருக்கு வெளியவே அப்படியே உட்காந்தே இருக்கான். 3 மணிக்கு மேலே உள்ளே போகக்கூடாதுன்னு நினச்சிருப்பான் போல். சரி ஓகே நம்ம இங்கேயே இருக்கலாம்னு சொல்லி அப்படியே உட்காந்துட்டே இருக்க யோசிச்சுக்கிட்டே அப்படியே உட்காந்துருக்கான். சேம் டைம் அடுத்து இங்கே ஷூயுவும் நல்லா தூங்கிட்டான் போல் சேர்லேயே உட்காந்து. அப்புறம் அப்படியே விடிஞ்சிருச்சு, காலையில் டைம் ஆயிடுச்சு. சரி முதல்ல போய் பிரேக்ஃபாஸ்ட் வாங்கிட்டு வரலாம் இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு அவன் வெளியே வரான். வெளியே வந்தோன்னு பார்த்தா அங்கே கரெக்டாக நம்ம ஊபி உட்காந்துருக்கான். ஊபி ஷூயுவை பார்த்தோன்னே அப்படியே ஓடி வந்து ஹக் பண்ணிக்கிறான். எப்படியோ உன்னை நான் கண்டுபிடிச்சிட்டேன்ல, முதல்ல வா திங்ஸ்லாம் பேக் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லி உள்ளே போக ட்ரை பண்ணால் அவன் விட மாட்டேன்னு கை அப்படி வைக்கிறான். உனக்கு என்ன ஆச்சு, என்னை மன்னிக்கவே மாட்டியா, நைட் ஃபுல்லாக உனக்காக நான் இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்ல ஷூயின்னு ஒரு குரல் கேட்குது. அவள் குரலுங்கிறது ஊபிக்கு தெரியுது. டக்குன்னு கையை பிடிச்சி தள்ளி விட்டு அங்கே போய் பார்த்தா அவள் அப்படியே பெட்ஷீட்லாம் இழுத்து போத்தி படுத்திருக்கா. என்னாச்சு, எதுக்காக திடீர்னு ஒருத்தர் உள்ளே விட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்க, நீ நினைக்கிற மாதிரி இங்கே எதுவும் இல்லைன்னு சொல்லி ஷூயு பேச ஆரம்பிக்கிறான். அவளுக்கு நைட் ஃபுல்லாக காய்ச்சல், ஸோ வெளியே ஸ்னோஃபாலாக இருக்குது, போக முடியலன்னு அவள் இங்கே படுத்திருக்கா, மற்றபடி ஒன்றும் இல்லை, ஊபி ஊபி அப்படின்னு சொல்ல ஊபி எதுவுமே கேட்கல. வேக வேகமாக அப்படியே போகிறான். டென்ஷனாக அப்படியே அந்த டோருக்கு வெளியே நிற்கிறான். உன்னோட அட்ரஸை நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னு தெரியுமா, 3 மணிக்கு அப்போ கூட நான் வந்தேன், உள்ளே வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சுதான் நான் இங்கேயே இருந்தேன். ஆனால் நீ என்ன பண்ணியிருக்க பார்த்தியா, அவள் கூட இருக்க, நல்லா காட்டிட்டு எனக்கு அப்படிங்கிற மாதிரி ஊபி டென்ஷனாக அந்த பக்கம் போக ஊபி ஒரு நிமிஷம் இரு இருன்னு சொல்லி கேட்குறான். அதுக்குள்ளே ஊபி போயிட்டான். அதுக்கப்புறம் உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணு சொல்கிறான், நான் உன்கிட்ட முக்கியமாக ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் சொல்ல முடியல, நீ அதை எப்படி எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியலன்னு சொல்ல, என்ன சொல்லு, அது வந்து ஊபி உன் ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ எதுக்கு ஊபியை பற்றி பேசுகிற சொல்லு அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, அது நான் ஊபியை பற்றி தான் உன்கிட்ட பேசணும்னு வந்தேன், அது நீ நினைக்கிற மாதிரி அவன் கிடையாது, நேற்று அவன் எனக்கு ஃபோன் பண்ணி என்னை மீட் பண்ணணும்னு சொன்னான், அதாவது நீ இருக்கிற இடத்த சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டான். சரி ஓகேன்னு நானும் ஒரு ஹோட்டலுக்கு போனேன். அங்கே போய் பார்த்தா அங்கே அவன் அண்ணன் கூட அவன் இருந்தான். அவனுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு அவன் என்கிட்ட சொன்னான் தெரியுமான்னு சொல்ல, நீ என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே ஷூயு கேட்குறான். நான் இதை உங்ககிட்ட மறைக்கக்கூடாதுன்னு நினச்சி தான் உங்ககிட்ட சொல்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ணப்பயே அவன் என்கிட்ட நம்பர் கொடுன்னு சொல்லி கேட்டால் நானும் நம்பர் கொடுத்தேன். ப்ரைவேட்டாக அவன் என்கிட்ட அப்பப்போ பேசிட்டு தான் இருந்தான். ஆனால் நான் நினச்சி கூட பார்க்கல திடீர்னு அவன் இந்த மாதிரி சொல்லுவான்னு. ஸோ எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அப்போ அவன் கூட அவன் அண்ணன் இருந்தான். அவன் அண்ணன் பேர் கூட மோயுன்னு சொன்னான். இங்கே பாரு, நீ நம்பலைன்னா இந்த ஃபோட்டோ பாரு, அன்றைக்கி நான் பார்க்கு போனப்போ அவங்க கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன்னு சொல்லி அந்த ஃபோட்டோவை காட்டுறான். அதை பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ஷோயுக்கு. ஊபியா இப்படி சொல்லியிருப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி டவுட்டாகவே இருக்குது. நீ இப்போ கூட என்னை நம்பலையா அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு கொஞ்சம் ஓவராகவே அப்படியே பேச ஆரம்பிக்கிறா. அதை கேட்டோன்னே ஷோயுக்கும் என்ன பேசுறதுன்னு புரியல. அவனும் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி சைலண்ட்டாகவே இருக்கான். அப்புறம் ஊபி அந்த ஹோட்டலை வெக்கேட் பண்ணிட்டு வந்துட்டான் போல். ரோட்டில் வரும்போதெல்லாம் அந்த பொண்ணு பேசினது எல்லாமே ஞாபகம் வருது. அன்றைக்கி அந்த ரவுடி வந்து உன்னை அடித்ததுக்கெல்லாம் காரணம் நான் தான், என்னால் தான் அப்படி பண்ணான், அவன் வந்து நல்லவன் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஊபியை பற்றி திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருக்கான். எனக்கு அவனை பார்த்தாலே ரொம்ப பயமாக இருக்குது. அவன் யாரையோ வச்சு என்னை வந்து எங்கே இருக்கேன்னு வாட்ச் பண்ண சொல்லியிருக்கான். அதனால தான் நைட் நான் இங்கே வந்ததை பார்த்துட்டு அவன் லேட் நைட்டுன்னு கூட பார்க்காம அவனும் இங்கே வந்திருக்கான். நான் எப்படி உன்னை கண்டுபிடிச்சேன்னு அவன் தெரிஞ்சுக்கணுன்னு தான் என் பின்னாடியே வந்திருக்கான் பார்த்தியா அப்படின்னு சொல்லி அவனை பற்றி என்னென்ன சொல்ல முடியுமோ எல்லாத்தையுமே சொல்லிகிட்டே இருக்கான். அதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் அப்படியே கேட்டுகிட்டே ஷூயு வந்துகிட்டே இருக்கான் வீட்டுக்கு. சேம் டைம் அடுத்து இங்கே அங்கிளும் ஆன்ட்டியும் நம்ம ஷூயுவை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஷூ இப்போ பெரிய பையனாயிட்டான், அவன் இப்படி விட்டால் சரியாது, அஃபிஷியலாக அவன் வந்து அவனுக்கான ஒரு சுச்சுவேஷனை அவன் க்ரியேட் பண்ணிக்கணும். எனக்கு என் பையனை நினச்சா ரொம்ப கவலையாக இருக்குது, அவனோட லைஃப் எப்படி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு அப்பா. ஆன்ட்டி அதெல்லாம் பற்றி நீ எதுக்கு கவலைப்படுறீங்க, பேசாமல் இருங்க, அவனை பற்றி கவலைப்படாதீங்க, ஏன்னா அவன் நமக்கும் பையன், எனக்கும் அவன் பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அடுத்த ஆன்ட்டி வந்து நம்ம தியாவை பற்றியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குழந்தைகளை பற்றி பேசிட்டு சிரிச்சிட்டே இருக்க தியா அந்த இடத்துக்கு வரா. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத டோருக்கு வெளியே நின்று தியா கேட்குறா. பட் தியா வந்து எதுவுமே ரியாக்ட் பண்ணலை. ஸோ அவங்கக்கிட்ட டைரெக்டாக போய் பேசவும் இல்லை. கொஞ்ச நேரம் நின்று அவங்க பேசுகிறது ஒரு மாதிரி கேட்டுட்டு தியா அப்படியே அந்த பக்கமாக திரும்பி அப்படியே போயிட்டா. அப்புறம் ஊபியை மீட் பண்ணுறக்காக அந்த பொண்ணு வந்து வர சொல்லியிருப்பா போல். ரெண்டு பேரும் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக என்னை வர சொன்னேன், நான் உன்கிட்ட உன்னை எக்ஸ்பிளைன் பண்ணணும், அதுக்காக தான் என்னை பற்றி உனக்கு சொல்லணும். நீ என்னை பற்றி என்ன நினைக்கிறியோ எனக்கு தெரியல, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்ததை அப்படியே தான் பண்ணிகிட்ருக்கேன். நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை. நேற்று நைட் எனக்கு ஃபீவர் வந்துருச்சு, நான் டேப்லெட் வாங்கலான்னு மெடிக்கல் ஷாப் போனேன், அங்கே ஷூயும் வந்திருந்தான். ஸோ அதுக்கப்புறம் தான் அங்கே நாங்கள் அவனை மீட் பண்ணோம். ரொம்ப ஃபீவர் அதிகமாக இருக்குது, ஸ்னோஃபால் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி தான் என்னை அவன் அந்த ரூமுக்கு கூட்டிகிட்டு போனான். மற்றபடி நீ நினைக்கிற மாதிரி எனக்கு எதுவும் கிடையாது. நான் உனக்கு பண்ணி கொடுத்த ப்ராமிஸை நான் காப்பாற்றுறேன், கண்டிப்பாக அவனை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். அதே மாதிரி நீயும் உன் அண்ணன்கிட்ட இதை பற்றி எதுவும் சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி அந்த பொண்ணு என்ன பொய் சொல்ல முடியுமோ எல்லாத்தையும் பொய் சொல்லிக்கிட்டே இருக்கா. இப்போ எதுக்கு இதை பற்றி என்கிட்ட பேசுகிற, இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஊபிக்கு டென்ஷன் ஆகிடுது.
ஊபி அப்படி யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கான். சேம் டைம் ஷூயுவை காட்டுறாங்க. ஷூயு வீட்டில் தானே இருக்கான், வீட்டுக்கு வந்துட்டான். அப்பா சாப்பிட வான்னு கூப்பிட இது வரப்பான்னு சொல்லி வரான். கரெக்டாக அவனுக்கு ஒரு மெசேஜ் வருது, என்னை காப்பாற்று காப்பாற்றுன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து. அப்பா நான் அப்புறமா வரேன்னு சொல்லி வேக வேகமாக அப்படியே ஓடி வந்துட்டான். சரி ஓகே, சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டியா, எல்லாத்தையும் முடிச்சிட்டியா, நான் கிளம்புறேன், யாரை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு சொல்லிட்டு ஊபி எந்திரிக்க, ஐயோ இவன் போனால் நம்ம பிளான் மாறிடுமே அப்படிங்கிற மாதிரி, இரு இரு நீங்கள் போகிற ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் இது தூசி விழுந்த மாதிரி இருக்க, என்னது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுன்னு சொல்ல சரி ஓகேன்னு சொல்லி ஊபி பக்கத்தில் போகிறான். ஊபி போனோன்னே அந்த பொண்ணு ஊபியை பிடிச்சி தள்ளி விட்டுட்டான். கரெக்டாக ஷூயு அந்த இடத்துக்கு வர ஷூயுக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. தூரத்துலேருந்து பார்க்கும்போது வேறு மாதிரி தெரிய அப்படியே அவன் கன்னத்துலேயே ஒரு குத்து விட அவன் அந்த பக்கம் தள்ளி போய் நின்றுட்டான். அந்த பொண்ணு ஓடி போய் அப்படியே ஷூயு பின்னாடி போய் நின்றுக்கிறா. இங்கே பாரு, நான் சொன்னப்ப நம்பல, இப்பயாவது நம்ப அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஓவர் அப்படியே பில்டப் பண்ண டென்ஷன் ஆகிடுது ஊபிக்கு. என்ன பண்ணுறேன்னு அவன் கழுத்தில் அப்படியே கையை வச்சுட்டு, உனக்கு கண்ணு தெரியலையா, நான் சொல்கிறது உனக்கு புரியல, என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி ஷூயு கிட்ட பேச, நம்ம போயிடலாம், சண்டை வேணாம், வா ஷூயு போகலான்னு சொல்ல, இங்கே பாரு நீ உன்னோட ஆக்டிங்கை இதோட நிறுத்திக்கோ, இப்படியே ஆக்ட் பண்ணிட்டு இருந்தால் கண்டிப்பாக உனக்கு ஆஸ்கார் அவார்டு கூட கிடைக்கும், எதுக்காக இப்படிலாம் பேசுகிற, நான் அந்த மாதிரி எதுவும் நடிக்கலை அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு பேச, போதும் சிஸ்டர் இல்ல நடிச்சதெல்லாம் போதும், ஆல்ரெடி உனக்கு தான் என் அண்ணன் இருக்கான்ல, அப்புறம் எதுக்கு உனக்கு ரெண்டு பேர் வேணும்னு சொல்ல, என்ன பேசுகிற நீ அப்படின்னு ஷூயு கேட்குறான். இது யாருன்னு தெரியுமா, இவன் உன்னோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட், அது மட்டும்தான் உனக்கு தெரியும். இப்போ என்னோட கசின் இருக்கான்ல அவனோட கேர்ள் ஃப்ரெண்டு தான் இவன். இல்லை இல்லை இவன் பொய் சொல்கிறான், இவன் சொல்கிறத நம்பாத, அன்னைக்கு பார்ல இவன் வேணும்னு என்னை வந்து மீட் பண்ண வந்தான், அன்னைக்கு இதை பற்றி உன்கிட்ட இவன் சொல்லியிருக்கணும்ல, எதுவுமே சொல்லல, நான் சொல்கிறத நம்ப, நான் அன்னைக்கு சொன்னது தான் உண்மை, இவன் தப்பானவன் அப்படின்னு சொல்லி ஊபியை பற்றி அந்த பொண்ணு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிட்டு போட்டு விட்றா. ஷூயுவே எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்கான். இதை கேட்டதுக்கப்புறம் அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுது ஊபிக்கு. உண்மையாக உனக்கு இவளை பிடிச்சிருக்கா அப்படின்னு ஷூயு வந்து ஊபிக்கிட்ட கேட்க, என்னது இவளையா, இவளை எனக்கு பிடிச்சிருக்குன்னு அவ சொன்னால் அதை அப்படியே நம்பிடுவியா, நான் ஒன்றும் உன்ன மாதிரி கிடையாது, அந்த மாதிரிலாம் இல்லைன்னு சொல்ல, இங்கே பாரு நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு, அவளை உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அதை சொல்லு அதை சொல்லுன்னு சொல்ல அப்படியே அவனை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு ஊபி வேகமாக அந்த பக்கம் போயிட்டான். அவனுக்கும் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் ஷூயு நின்றுட்டே இருக்க ஊபி வேகமாக அவன் அண்ணன் அதாவது கஷின் மோயுவை தான் பார்க்க போகிறான். அங்கே அவன் ஒர்க் பண்ணிட்டு இருக்க, நீ எப்படா ஊருக்கு போகிற, ஏன்டா நீ எல்லாம் ஒரு தம்பியாடா, எப்போ ஊருக்கு போவேன்னு என்னை பார்த்து கேட்குற அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லை நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு, நீ எப்போ போவ, என்னை போகணும்னு நினைக்கிறியா சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இல்லை சும்மா தெரிஞ்சுக்க தான் கேட்டேன், எப்போ போகிற அதை தான் கேட்டேன் அப்படின்னு சொல்ல, உன் அப்பா எனக்கு கொஞ்சம் வேலை கொடுத்துருக்காரு, அதெல்லாம் முடிக்கணும், நியூ இயர் வரைக்கும் இங்கே தான் இருக்க போகிறேன், அதுக்கப்புறம் எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு நான் கிளம்ப போகிறேன், அப்புறம் என் கேர்ள் ஃப்ரெண்டு வேறு இங்கே தான் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்படுறா, சரி அவளோட ஆசை நடக்கட்டுமேனு சொல்லி தான் இங்கே இருக்கேன், முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போகலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா அப்போ நீ இங்கே தான் இருக்க மாட்டேன், நீ கொஞ்ச நாள் கழிச்சு தான் போவ அப்படித்தானேன்னு ஊபி கேட்க, ஆமாம் ஏன் நீ இப்படிலாம் கேட்டுட்ருக்க, புரியல எனக்கு, என்னாச்சு உனக்கு அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க, உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை பற்றி தான், அவளுக்கு இந்த அட்மாஸ்பியர் ரொம்ப பிடிக்கும் போல இருக்குன்னு சொல்ல, என்ன சொல்கிற நீ, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி மோயு பக்கத்தில் போய் உட்காந்து கேட்குறான். என்ன சொல்கிற, உனக்கு அவளை பிடிக்கலையாடா சொல்லுடா அப்படின்னு சொல்ல, எனக்கு அவளை கொஞ்சம் பிடிக்கல இல்லை, எனக்கு நிறையாவே அவளை பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உனக்கு பிடிக்கலையா, ஏன் பிடிக்கல, பிடிக்கலன்னா பிடிக்கல, ஏன்னு கேட்டால் என்ன அப்படிங்கிற மாதிரி ஊபி அமைதியாக இருக்கான். சரி வேணா ஒன்று பண்ணலாம், உனக்கு பிடிக்கலன்னா நான் வேணா என் கேர்ள் ஃப்ரெண்டை மாற்றிக்கவா அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான்.
அது பாசிபிளான்னு சொல்லி கேட்க, உனக்கு பிடிக்கலன்னா நான் எப்படி அவ கூட இருப்பேன், உனக்கு பிடிக்கலன்னா வேணாம் விடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஓ அப்படியா, அதே மாதிரி அவள் வேற யாராவது சூஸ் பண்ணா நீ என்ன பண்ணுவ? அவளுக்குலாம் ஆப்ஷனே கிடையாது, அவளுக்கு நான் மட்டும்தான் ஆப்ஷன். அப்படி வேறு ஏதாவது சூஸ் பண்ண நினச்சேன்னா உடனே கொலை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இப்போ நம்ம ஷூயை பற்றி சொன்னால் பிரச்சனை பெருசாயிரும், ஸோ வேணாம், இது இதோட முடிச்சுக்கலாம், அதான் நல்லதுன்னு சொல்லிட்டு எனக்கு அவளை பிடிக்கல, நீ சீக்கிரமாக வேறு நல்ல கேர்ள் ஃப்ரெண்டாக பாரு அப்படின்னு சொல்லி என்னமோ சாக்லேட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிற மாதிரி ஈஸியாக ஊபி சொல்கிறான். அதை கேட்டுட்டு அந்த கண்ணாடி போட்ட குரங்கும் சரி சரி அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறான். சேம் டைம் ஷூயு வீட்டில் படுத்திருக்கான். பட் அவனுக்கு அப்படியே அங்கே ஊபி பேசினது எல்லாமே ஞாபகம் இருந்தது. ஹோட்டலில் நடந்தது எல்லாமே கண்ணு முன்னாடி வந்துகிட்டே இருக்குது. அங்கே அவனை பிடிச்சி தள்ளி விட்டது எல்லாமே அவனுக்கு அப்படியே ஞாபகமாக இருக்குது. கண்டிப்பாக ஊபி அந்த மாதிரி பண்ண மாட்டானே, ஊபிக்கு போய் அந்த பொண்ணையா பிடிக்கும், அவனுக்கு அந்த பொண்ணு பிடிக்கவே இல்லைன்னு இல்லை சொன்னான், அதுக்கப்புறம் எப்படி அவனை பிடிச்சிருக்குன்னு இவ சொல்கிறா, ஒன்றுமே புரியவே இல்லையே, அவனுக்கு என்ன தான் பிரச்சனைன்னு ஒன்றும் எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே அப்படியே உட்காந்துருக்கான். டென்ஷனாக இருக்குது சூயுக்கு. சூயு திரும்ப திரும்ப இதே திங்க் பண்ணிட்டு இருக்கா. அடுத்து அங்கே தியா பாப்பா கன்று வச்சு விளையாண்டுட்டு இருக்கா. இந்த கன் உனக்கு யார் வாங்கி கொடுத்தான்னு சொல்ல, ஊபி அண்ணா தான் வாங்கி கொடுத்தாங்க. என் கிளாஸில் இருக்க மற்ற ஃப்ரெண்ட்ஸோட கன்னை விட என்னோட கன் ரொம்ப பெருசாக இருக்குல்ல, எல்லாரையும் காட்டி நான் நல்லா வெறுப்பாக்குவேன் தெரியுமா, அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய திங்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க, எல்லாமே அந்த ரூமில் வச்சுருப்பேன், நீங்கள் ஓப்பன் பண்ணாதீங்க, நான் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போய் என் கிளாஸில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் காட்டுவேன், எல்லாரோட திங்ஸை விட என்னோடய திங்ஸ் தான் பெட்டராக இருக்குன்னு சொல்லுவேன் தெரியுமா, இந்த நியூ இயர்க்கு எனக்கு கிடைச்ச கிஃப்ட் தான் பெரிய கிஃப்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக அவள் பேசிகிட்டு இருக்கா. இவ பேசுறதெல்லாம் கேட்கும்போது ஷூவிக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. இந்த கன்று ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. ஊபி நீ பார்த்தியா அப்படின்னு சொல்ல, இல்லை ஊபி இப்போ வரவே இல்லை, ஊபிக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம், என்ன மாதிரி அவனுக்கும் ஹார்ட் பிரேக் ஆயிடுச்சு போலன்னு சொல்ல, உன்ன மாதிரியா என்ன சொல்கிற? ஆமாம் அவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குன்னு சொன்னான். ஒரு நாள் நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோமா, அப்போ சொன்னான் அவனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தவங்க அவனை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டாங்களாம், எனக்கும் அப்படித்தான்னு சொல்ல, உனக்கா? ஆமாம் உனக்கு 8 வயசு தான் ஆச்சு, 8 வயசு ஆனாலும் என் கிளாஸில் படிக்கிற ஒரு பையன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதுக்கப்புறம் அந்த பையன்கிட்ட நான் பேசலான்னு பார்த்தா அவன் வேற ஒருத்தர் கூட போயிட்டான், அதனால எனக்கு அவனை பிடிக்கவே இல்லை அப்படின்னு தியா சொல்லிகிட்டே இருக்கா. அதை கேட்டோடனே சிரிப்பு வந்துடுது ஷூயுக்கு. இந்த ஊபி இருக்கானே மனசில் இருக்கிறது 8 வயசு பொண்ணுக்கிட்ட போய் ஷேர் பண்ணியிருக்கான் பாருன்னு சொல்லி ஒரு மாதிரி சிரிச்சிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் நீ உனக்கு வேறு யாரும் பிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி ஷூயு கேட்க, இல்லையே அங்கே இருக்க வேறு பசங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களும் க்யூட்டாக தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு உள்ளே போயிட்டா. இதை கேட்கவும் ஷூயுக்கு சிரிப்பு வந்துடுது. அப்படியே சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்க. இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றி கருத்துக்களை சொல்லிவிடுங்க. நன்றி.